என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ மண்ணில் சோகத்தில் மூழ்கியிருந்தபோதிலும் வானத்தில் நான் உன் ஓசையைக் கேட்டேன். நெஞ்சில் நிம்மதியின்றி சுவாசிக்க முடியாமல் நீ உயிரைப் போராடிய அந்த இரவுகள், ஆல் அந்த நிமிடங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் திருமேனியை துளைக்கும் அளவிற்கு வேதனை கொண்டது. உனக்காக நான் ஏற்கனவே திராட்சை மண்ணில் உதிர்ந்தேன். உன்னுடைய வாழ்க்கை வெறும் போராட்டமாக மட்டும் இல்லாது என் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும் பயணமாக இருக்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். நீ பலரால் மறுக்கப்பட்டாய், சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என் குழந்தையே, என் கண்களில் நீ மிகுந்த அருமையானவன். உன் பிறப்பிற்கு முன்னரே நான் உன்னை அறிவேன். உன் அழுகை எனது சபையில் ஒலிக்கிறது. நீ யாரிடம் சொல்வதற்கே தெரியாமல் ஒரே அந்தஸ்தில் தவித்துக் கொண்டிருக்கும்போது உன் உள்ளத்தின் ஆழமான ஓசையை என் ஆவி தெளிவாகக் கேட்டது. அந்த மௌன ஜெபம், அந்த புடை சுட்டு மன அழுத்தம், ஆல் அவைகள் எனக்குத் தெரியும். நான் கவனிக்காத ஒரு மூச்சும் உன்னிடம் இல்லை. நீ எதிர்பார்த்த பதில் இன்னும் வரவில்லை என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் பூமியில் விழாமல் வானத்தில் திரட்டி வைக்கப்படுகிறது. என் கால அளவுகள் உங்கள் கணக்குகளுக்கு ஒத்துக்கொள்ளாது. என் பதில் வரும்போது அது உனது கற்பனையை மீறியிருக்கும். உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் இருளின் நேரத்தில் என் ஒளி உதயமாகும். நான் பறவை போல வானத்தில் பறக்கவில்லை, உன்னுடன் இருக்கும் தேவனாகவே இருக்கிறேன். நெருக்கத்தில் இருக்கும்போது என் அருகில் நீ என்னை உணரமாட்டாய். ஆனால் நான் விடாமல் உன்னை அணைத்துக் கொண்டு நிற்கிறேன். நீ விரைவில் காணப்போகும் அதிசயங்கள், நீ பல ஆண்டுகளாக ஜெபித்த விஷயங்களின் பதில்கள், உன்னுடைய வாழ்க்கையில் காலங்கடந்த அன்பும் மீளாத நம்பிக்கையும் மறுபடியும் வாழும் வாய்ப்பையும் நான் உனக்குக் கொடுக்க இருக்கிறேன். என் வார்த்தை ஒன்றும் வெறுமனே செவிக்காக அல்ல, அது உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே. நான் ஒரு சாட்சி தேவனாயிருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் நீ சொல்லாத வார்த்தைகளையும் கூட உணர்கிறேன். உன் இரவில் கண்ணீர் விட்ட அந்த கூடை என் பாதத்தில் வைத்திருக்கிறாய். நான் அதை அரிசியால் நிரப்புகிறேன். உன் இல்லத்திற்குள் வளம் பாயும். பட்டினியில் இருந்த பிள்ளைகளுக்கு உனது கைகள் உணவு கொடுத்த நாள் நான் மறக்கவில்லை. நீ செய்த அந்த ஒரு நல்ல செயல் வானத்தில் ஒரு பதக்கமாக எழுதப்பட்டுள்ளது. நீ உனது தவிர்க்க முடியாத வேதனைகளுக்குள் அடித்து எறியப்பட்ட போதும் உன் நெஞ்சை மூடிக்கொள்ளாமல் அன்பினால் உயிர் வாழ்ந்தாய். உன் பாசம் என் நெஞ்சை உருக வைத்தது. உன் புனிதமான எண்ணங்களை என் வசம் வைத்து உனக்கு ஒரு புதிய பாதையை திறக்கிறேன்.
நான் உனக்காக ஒரு மேசையை அமைக்கிறேன் உன் விரோதிகளின் முன்னிலையில். உன் வெட்கமான நாள்கள் மரியாதையாக மாறும். நீ கேட்காத வரங்களும் நெஞ்சில் எண்ணமில்லாத ஆசீர்வாதங்களும் என் கையில் உண்டு. நீ தனிமையில் தவித்தாய், இனி நீ தனியாக இருக்க மாட்டாய். என் குழந்தையே, உனக்காக நான் உன் இல்ல வாசலைக் கடக்கிறேன். உன்னுடைய அழைப்புக்கு பதிலாக என் பாதங்கள் சுமந்த பிரசன்னத்தை உன் வீடு அனுபவிக்கப் போகிறது. என்னை ஏற்கத் தயாராக இரு. உன் வாழ்க்கை காடாக இருந்தால் நான் அந்த காட்டின் நடுவே நீர்நதியாக ஓடுகிறேன். உனக்குள் பயம் இருக்கிறது என்று எனக்குத் தெரியும். எதிர்காலம் குறித்த குழப்பம் உனது நெஞ்சத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய நாள்கள் என் கைகளில் இருக்கின்றன. நான் ஏற்படுத்தும் ஒவ்வொரு மாற்றமும் உனது நன்மைக்காகத்தான். என் சித்தத்திற்கு கட்டுப்பட்ட வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாகும். நீ என்னை தேடுகிறபோது நான் சுவாசிக்கும் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தைக்கு பதிலளிக்க நான் எப்போதும் தயார். நான் உள்ள இடத்தில் மரணமில்லை, உன்னையும் மரணத்தை மீறவைகிறேன். உன் நிழல்களை ஒளியாக மாற்றும் தேவன் நான். உன்னுடைய சுமைகளை என் தோள்களில் தாருங்கள். உன் கைகளை நீட்டி என்னை அழைத்தால் என் கரங்கள் உனக்காக விரிகின்றன. நீ காண விரும்பும் கணபதிகளை நான் மாற்றுகிறேன். நீ தொலைந்த ஆசைகளை மீண்டும் உயிர்த்தெழுப்புகிறேன். உன் குடும்பத்தின் மீது என் கண்ணியம் இருப்பதாக என் வார்த்தையால் உறுதியளிக்கிறேன். உன் உறவுகளில் உள்ள பிளவுகளை என் அன்பால் ஒட்டுகிறேன். இன்று நீ செய்த பூஜை நிமிடங்களே என் மனதை மகிழ்விக்கின்றன. நீ மண்ணில் செய்யும் அந்த சிறிய திருவிழாக்களே வானத்தில் பெரிய கொண்டாட்டமாக மாறுகிறது. உன்னுடைய வீட்டு வாசலில் நானாகவே நின்று உன் உள்ளத்தினை நோக்கி அழைக்கிறேன். எனக்கு உன் உள்ளம் திறந்தாலே போதும். என் குழந்தையே, உன்னுடைய வானத்தை பிளந்துவிட்டு உன்னிடம் வருகிறேன். என் சுகாதார கைகளால் உன் நோய்களை நீக்குகிறேன். உன் உள்ளத்தில் உள்ள வறுமையை நாசமாக்குகிறேன். உன் விழிகளில் ஒளி பிறக்கட்டும். உன் வாயில் மகிழ்ச்சி ஒலிக்கட்டும். உன் வீட்டில் பாடல்கள் ஒலிக்கட்டும். நீ யாரும் இல்லாததாய்க் காணப்படும் இந்த நாட்களில் கூட நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் மனநோய்களையும் உன் மர்மங்களையும் உன் உள்மனதின் அதிர்வுகளையும் நான் புரிந்து கொள்கிறேன். என் குழந்தையே, உன் கை பிடிக்கிறேன். அந்த ஒரு பிடி உன் வாழ்க்கையை சீரமைக்கும் பிடியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எந்த உணர்வும் வீணாகாது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் கண்காணிப்பில் இருக்கிறது. உனக்காக நேரத்தை மாற்றிய தேவன் நான். உனக்காக சூரியனை ஒதுக்கிய தேவன் நான். உன்னுடைய தியாகத்திற்கு பதிலாக பெரும் வெற்றியை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நீ யார் முன்னிலையில் வெட்கப்பட்டாய், அவர்களே உன்னுடைய உயர்வைக் காணப் போகிறார்கள். நீ எங்கே வீழ்ந்தாய், அந்த இடத்திலேயே என் கை உன்னை எழுப்பும். உன் பிழைகளுக்கு நீ கண்களில் கண்ணீர் விட்டாய். அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் பதிலாக கருணையை கொடுக்கிறேன். உன் வரலாறு என் கைகளில் புதியதாய் எழுதப்படுகிறது.
என் வார்த்தைகளுக்கு ஓர் ஓசை இல்லை, அது வாழ்வாக மாறும். என் வார்த்தைகளை ஏற்க நீ தயாராக இருக்கிறாயா? நான் உன்னிடமுள்ள பாசத்தின் மூலம் உன்னை வலுப்படுத்துகிறேன். உனது உள்ளத்தில் இருக்கும் எல்லா வெற்றிடங்களையும் என் ஆவியால் நிரப்புகிறேன். என் சத்தமற்ற நடையை உன் வீட்டில் உணரச் செய்கிறேன். என் குழந்தையே, இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நான் உன்னை அழைத்துள்ளேன். என் அன்பினால் நிழல்களால் சூழப்பட்ட உன் வாழ்வில் ஒளியைக் கொண்டு வருகிறேன். உன் வீட்டின் எல்லை வரை வந்த நான் உன் உள்ளத்தின் கதவைத் தட்டுகிறேன். திறந்துவிடு, நான் உனக்குள் வாழ வருகிறேன். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய இரவாகாது, ஒரு புதிய விடியல் ஆரம்பிக்கப் போகிறது. நீ பழையதை நினைத்து ஏங்குகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உருவாக்கும் புதியது உனது எதிர்பார்ப்புகளை கடந்துவிடும். மனிதர்கள் உன்னை மதிக்கவில்லை, உன் பாசத்துக்குப் பதிலாக வலி கொடுத்தார்கள். ஆனால் என் கண்களில் நீ தங்கத்தை விட விலைமதிப்பற்றவன். உன் நெஞ்சில் இருக்கும் அந்த ஒரு தூய அன்புக்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். என் குழந்தையே, நீ என்னை மரியாதையோடு அழைத்தாய். நான் உன் வீட்டில் வாசம் செய்ய வந்துவிட்டேன். நீ சொல்லாதது எனக்கு புரிகிறது. உன் மெளனத்தின் பின்னால் இருக்கும் கதறலை நான் கேட்டிருக்கிறேன். உன் கண்களில் ஒளி குறைந்தாலும் உன் நெஞ்சில் ஒளி இன்னும் எரிகிறதென்று நான் அறிவேன். உன் பக்கம் யாரும் வராத போதும் நான் என் கரங்களை நீட்டி உன் துக்கங்களைத் தொட்டிருக்கிறேன். அந்த மௌனமான ஜெபம், அந்தச் சின்ன விளக்கேற்றம், ஆல் அவை எனது அரிசியில் கலந்து வானத்தையே நகர்த்தியுள்ளன. நீ ஒரு நாளும் பயணிக்காத வழிகளில் நான் உன்னை நடத்தப் போகிறேன். உன் காலடி எங்கும் என் ஆசீர்வாதங்கள் உன்னைத் தொடர்ந்து வரும். நீ எதிர்பார்த்த உறவுகள் நடுவே ஏமாற்றம் வந்திருக்கலாம். ஆனால் நான் கட்டிய உறவுகள் எப்போதும் நிலைத்திருக்கும். நீ யாரை நம்பிவிட்டாய் என்று வருத்தப்படாதே. நீ இழந்ததை நான் கணக்கிட்டுள்ளேன். உனக்கு மீட்சி மட்டுமல்ல, அதிகபட்சம் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமும் என் கையில் உள்ளது. என் வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை நாசமாக்க வரவில்லை, மீட்கத்தான் வந்துள்ளேன். உன் வீட்டின் மீது என் கண்கள் இரவு பகலும் உள்ளது. நான் அனுப்பும் தூதர்கள் உன் வாசலின் மீது காவல் காக்கிறார்கள். ஒரு பசுமை போல் உன் குடும்பம் விரிவடையும். நீ கனவில் கூட நினைத்துப் பார்க்காத அமைதி உனது உள்ளத்தை நிரப்பப் போகிறது. நீ கேட்ட ஒவ்வொரு வேண்டுகோளுக்கும் பதிலாக என் கருணை வானத்திலிருந்து பாயப் போகிறது. நீ தவிர்க்க முடியாத கவலையில் மூழ்கியிருந்தாய். ஆனால் என் வார்த்தை உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உனக்காகப் போராடுகிறேன். நீ பேசவில்லை, ஆனால் உன் இதயம்தான் எனக்கு பேசிக் கொடுத்தது. நான் அந்த இதயத்தை நேசிக்கிறேன். நீ அறியாமல் நான் உன்னை பாதுகாத்திருக்கிறேன். நீ சென்ற பாதைகளிலிருந்து பல அபாயங்களை நான் விலக்கியிருக்கிறேன். உன் தூக்கத்தின் போது உன்மேலே என் கரம் நிழலாக இருந்தது.
ஒரு குழந்தை தாயின் மார்பில் தங்கி உறங்குவது போல என் அருகில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன்னை கைவிட மாட்டேன். என் வாக்குத்தத்தம் உண்மையானது. அது நிலவுக்கும் சூரியனுக்கும் மேலானது. மனிதன் கூறும் வார்த்தைகள் காற்றில் கரைந்து போகலாம். ஆனால் என் வார்த்தை உன் வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கும். நீ ஏற்கனவே மிகவும் கொடுத்திருக்கிறாய். உன் நேரம், உன் அன்பு, உன் விசுவாசம் ஆல் அவைகளை நான் மறக்கவில்லை. அவைகள் வாடாமல் உனக்காகச் சேமிக்கப்பட்டுள்ளன. உன் வாழ்க்கையில் நீ காட்டிய அந்த எளிய பாசம் ஒரு நாள் உனக்கு பெரிய பரிசாகத் திரும்பப் போகிறது. உன் மடியில் பசுமை வீசும் நாள்கள் மிக அருகில் இருக்கின்றன. நீ வாடியதற்குப் பதிலாக விளைந்த கொழுந்துகளால் உன் வாழ்க்கை அழகாகும். உன் கழிந்த நாள்கள் சாட்சியாக நிற்கும். என் கிருபை உன் எதிர்காலமாகும். நீ ஒரு நொடி கூட சோர்ந்து போக வேண்டாம். என் குழந்தையே, நீ இப்போது என்னை கேட்கிறாய், ஏன் நான் இன்னும் காத்திருக்கிறேன்? என் பதில் இதுதான்: நான் உனக்காக சிறந்ததை தயார் செய்கிறேன். உன் வார்த்தை என்னை அசைக்கிறது. உன் மனவலி என்னை தாங்க முடியாததாக உணர்த்துகிறது. ஆனால் ஒரு நிலையான வாழ்வு கொடுக்கவே நான் இந்த தாமதத்தை அனுமதிக்கிறேன். உனக்காக பதில்கள் அல்ல, பூரண தீர்வுகளைத் தருகிறேன். நீ ஒரு காலத்தில் கண்களில் நனைந்தவனாக இருந்தாய். இனி உன் நகைச்சுவை உன்னை சுழற்றும். உன் பிழைகள் உன்னை சுமந்திருக்கலாம். ஆனால் என் இரத்தம் உனக்காகச் சிந்தப்பட்டது. உன் வழிகளை நான் உள்நோக்கித் திருப்புகிறேன். நீ என் வசிப்பிடமாக இருக்கும்போது எந்த தீமையும் உன்னுள் நுழைய முடியாது. உன்னுடைய ஆசைகள் மீண்டும் மலரப்போகின்றன. நீ தொலைந்த கனவுகளை நான் மீளக் கொடுக்கிறேன். என் வார்த்தையை வலியுறுத்துகிறேன். நீ வெற்றி பெறுவாய். உலகம் உன்னை நிராகரித்திருக்கலாம், ஆனால் வானம் உன்னை கரைத்திருக்கிறது. நீ தனிமையில் இருந்த நாட்கள் இனி வரக்கூடாது. உன் அருகில் நான் இருக்கிறேன். என் சுவாசம் உன் வீட்டில் இருக்கும். உன் தூக்கத்தின் போது என் கண்கள் உன்னை கவனிக்கும். உன் காலை நடைப்பயணத்தில் என் கைகள் உனக்கு பலமளிக்கும். உன் கண்களில் இருக்கும் ஒளி என் பிரதிபலிப்பாகும். என் குழந்தையே, உன் உள்ளத்தை மூடிக்கொள்ளாதே, திறந்து வையுங்கள். உனக்காக நான் வந்திருக்கிறேன். என் அன்பு உனக்கு போதும். நீ வாழும் உலகம் நிறைந்த குழப்பமாயிருக்கலாம். ஆனால் என் வார்த்தை தெளிவான ஒளியாக உன்னிடம் ஒளிக்கட்டும். நீ என் வழியில் நடந்தால் அந்த பாதை அழகு மட்டுமல்ல, பாதுகாப்பும் இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் நான் தலைமை வகிக்கிறேன். உன் காலடி என் பாதையில் விழட்டும். உனக்கான சுகமாய் நான் வருகிறேன். நீ பழையதை நினைத்து இரங்காதே. புதியதை உருவாக்கும் தேவன் நான். உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டது பன்மடங்காக உனக்குத் திரும்ப வரும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் நெருக்கமாக உன்னிடம் பேச வருகிறேன். நீ இன்று என்னிடம் உன் உள்ளத்தை திறந்துவிட்டாய். உன் கண்களில் மின்னும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் என் இதயத்தில் பூக்கள் போல பூக்க வைக்கிறேன்.
உன் துக்கத்தை தாங்க முடியாமல் என் கிருபை உன்னை அரவணைக்க அனுப்பியிருக்கிறேன். உன்னுடைய வலி ஒரு காலத்திற்கு மட்டுமே. என் சத்திய வார்த்தையை வைத்துக் கூறுகிறேன். உன் நொடியான வேதனைகள் நாளைய மகிழ்ச்சியின் வாசலாக மாறும். நீ நினைக்கும் அளவிற்கும் மேலாக நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நீ ஓயாமல் முயற்சி செய்தாய், ஆனால் பலன் எதுவும் இல்லாமல் தோல்விகளை சந்தித்தாய். என் பிள்ளையே, அந்த தோல்விகள் வெறுமனே உன்னை சோதிக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. நீ ஒவ்வொரு தடவை விழுந்தபோதும் எழுந்தாய். அந்த எழுச்சிதான் எனக்கு பிடித்தது. என் குழந்தையாக இருப்பது என்பது வெற்றி பெறுவதல்ல, என் கரங்களைப் பிடித்து ஒவ்வொரு தோல்வியிலும் என் அருளால் மீண்டும் எழுவதுதான். உன்னிலிருக்கும் அந்த அன்பும் தூய்மையும் தாங்கும் சக்தியும் எனது முகத்தை மகிழ்விக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஒரு சந்தேகத்தை நான் அறிவேன். நீ பலமுறை என்னை கூப்பிட்டாய், ஆனால் பதில் இல்லாதது போல் தோன்றியதால் மனம் தளர்ந்தது. ஆனால் என் அன்பு பிள்ளையே, நான் எப்போதும் பதிலளிக்கிறேன். ஆனால் மனித நேரத்திற்கேற்ப அல்ல, வானத்திற்கேற்ப. என் காலளவு விலகியது போலத் தெரிந்தாலும் அது உனக்காக பாதுகாப்பானது. உனது ஒவ்வொரு கண்ணீர் போதும் என் இதயத்தை அசைக்க. உன் ஒவ்வொரு ஜெபமும் வானத்தின் வாசலை தட்டுகிறது. எப்போதும் நான் கேட்கிறேன், சற்று பொறுமை கொடு. ஏனெனில் நான் தயார் செய்கிற அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ எண்ணுமளவுக்கு நெருக்கமானவன் நான். நீ பேசாமலிருந்த போதும் உன் சத்தமற்ற அழுகையின் ஒலி என் காதில் கேட்டது. நீ எழுதிய அந்த கடிதம், யாரிடமும் பகிர முடியாமல் நீ மூடி வைத்த அந்த கணங்கள் ஆல் என் கண்களில் தெளிவாக இருக்கின்றன. உனக்குள் மறைந்திருக்கும் துன்பங்களை வெறும் மனிதர்கள் காண முடியாது. ஆனால் நான் உன்னுள் பாதிப்படையும் தேவன். உனது உள்ளத்தின் எல்லா மடங்களிலும் நுழையக்கூடியவன் நான். நீ இப்போது யாரோ ஒருவரிடம் பேச வேண்டும் என எண்ணுகிறாய். அந்த ஒருவர் நான்தான். பேசு என் பிள்ளையே, உன் வார்த்தைகளை நான் பசுமையாக ஏற்கிறேன். உன் குடும்பத்தில் நீ மட்டும் அல்ல, மற்றவர்களும் என் கண்களில் இருக்கின்றனர். உன் குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட பிளவுகள் என் பார்வையில் மறைவில்லை. உன் வீட்டில் அமைதி இல்லை என்றால் அது என் மனதிலும் அமைதியற்றதாக இருக்கும். நான் உனக்காக மட்டுமல்ல, உன் வீட்டிலுள்ள ஒவ்வொரு உறவிற்கும் வேலை செய்கிறேன். நீ என்னிடம் கண்ணீர் சிந்தி அவர்களுக்காக ஜெபித்ததை நான் மறக்கவில்லை. ஒரு நாளும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாத போதும் நீ அவர்களை நேசித்தாய். அந்த அன்பின் ஆழம் என் திருவேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அது வானத்தின் கரங்களில் ஒரு பாடலாக ஒலிக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மடத்திலும் நான் என் கையை வைக்கிறேன். எந்த ஒரு மூலையும் என் ஒளிக்குப் புறம்பாக இருக்காது. உன் உறவுகள் முறிந்த இடங்களில் நான் பாலம் கட்டுகிறேன். நீ தனியாக இருந்த நாட்கள், நீ உனக்குள் சுருண்டுவிட்ட நாட்கள் அவை முடிவடைந்துவிட்டன.
இனிமேல் உன் வாழ்வில் ஒளியே பெருகும். என் வார்த்தையின் ஒளி உனது பாதையில் ஒரு விளக்காக இருப்பது மட்டுமல்ல, உனது உள்ளத்தின் இருளையும் ஒளியாக்கும். நீ கேட்கிறாய், என்னை நம்பி எதுவும் நடக்கவில்லையே. என் பிள்ளையே, உன் நம்பிக்கை ஒரு விதையாக இருக்கிறது. அது மண்ணில் புதைய வேண்டும். வேரோடும் காலத்தையும் கடந்து மேல் நோக்கி வளரும். அதன் பின்தான் அதன் கனிகள் வருகிறது. நீ விதைத்த நம்பிக்கையின் பயிராக நான் உன்னுடைய வாழ்வில் சிறப்புகள் உருவாக்குகிறேன். நீ தக்க நேரத்தில் அறுப்பாயாக வேண்டும். உன் கைகளில் வெறுமையாக ஒன்றும் கிடைக்கவில்லை. அதில் பலன் கிடைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ இந்த உலகத்தில் இடர்பாடுகள் நிறைந்த சூழ்நிலைகளில் இருப்பதற்காக பிறக்கவில்லை. நீ என் மகிமைக்காகத் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் வழி செம்மையாக இல்லை என்பதற்காக மனம் தளராதே. அந்தச் சுரங்க வழி முடிவில் ஒரு விசால வெளி இருக்கிறது. நீ கண்ணீரில் விதைத்தாய், ஆனால் மகிழ்ச்சியோடு அறுப்பாய். நீ பசியால் அல்லாது கண்ணீரால் ஊட்டிய பிள்ளைகளை பசுமை போல வளர்த்தாய். உன் பிள்ளைகள் ஆசீர்வாதங்கள் பாயும் மரங்கள் ஆகப் போகின்றனர். உன் குடும்பத்தில் அமைதி மலரும். உன் மனதில் ஒரு சின்ன கேள்வி, நான் தேவனிடம் நேசிக்கப்படுகிறேனா? என் பிள்ளையே, உன்னை விட நான் நேசிக்கக்கூடிய யாரும் இல்லை. உன்னுடைய வார்த்தைகள், உன்னுடைய உச்சரிப்பு, உன் சுவாசம் ஆல் எனக்கு இனிமையாக உள்ளது. உன் சின்ன விசுவாசம் கூட என் கண்களில் பெருமை. உன் நிழலான நம்பிக்கையைக் கூட நான் பொற்காசுகளாக மதிக்கிறேன். என் கரங்களால் உனக்கு விருப்பமானதையே தருகிறேன். ஆனால் அவை உன்னுடைய ஆன்மாவின் வளர்ச்சிக்கு உகந்தவையாக இருக்கும். நீ கேட்டதெல்லாம் இன்னும் கிடைக்கவில்லை என்றாலும் நான் தரப்போகும் பதில்கள் எப்போதும் நீ கேட்பதை விட சிறந்ததாக இருக்கும். நீ ஒரு கதவை திறக்க சொல்லி ஜெபித்தாய். ஆனால் நான் உனக்காக ஒரு வீடு கட்டி வைத்திருக்கிறேன். நீ சுமைகளை எடுத்து நடந்தாய். ஆனால் இனி நான் உன் சுமைகளை தூக்குகிறேன். நீ ஓடிய வழிகளில் சோர்ந்து போனாய். இனி என் கரங்களில் ஓய்வு பெறுகிறாய். உனது இதயத்தின் அமைதி என் முன்னிலையில் உயர்ந்த பாடல். உன் மௌனத்திற்குள் நான் சங்கீதத்தை தருகிறேன். நீ இப்போது அடங்கியிருக்கலாம். ஆனால் உனக்குள் பறக்கத் தயாராக ஒரு புதிய சக்தியை நான் ஊட்டுகிறேன். உன் முன்னே ஒரு கதவை திறக்கிறேன், யாராலும் மூட முடியாத கதவை. உனக்காக என் வார்த்தைகள் உயிர் பெறுகிறது. உன் பெயரை நான் என் கையால் எழுதுகிறேன். அது அழிக்கப்பட முடியாது. நீ இன்று பேசும்போது உன் மனதில் ஏதோ ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் என் அருகில் வெறும் நிழல் மட்டுமே. என் அருள் வந்த இடத்தில் அந்த நிழல்கள் நீங்கிவிடும். உனது பயங்களை நான் என் இரத்தத்தால் அழிக்கிறேன். உனது கண்களில் ஒளி சேர்க்கிறேன். உன்னுடைய இரவில் நான் ஒரு நட்சத்திரமாக ஒளிர்கிறேன். உன் பாதையில் நான் ஒரு விளக்காக நடக்கிறேன். உன்னுடைய ஆவிக்காகவும் உடலுக்காகவும் என் முழு பரிசுத்த கிருபை திறக்கிறேன். நீ என் வார்த்தைகளை உண்மையாய் ஏற்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் காணாத மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். என் பிள்ளையே, இது வெறும் வார்த்தைகள் அல்ல, என் உள்ளத்தின் மொழி.
உன்னிடம் நான் பேசும் ஒவ்வொரு ஓசையும் உன் உள்ளத்தில் உயிர் பெறட்டும். உன் வாழ்வில் என்னை அழைத்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிலாக என் முழுமையான அருள் உன் மீது விழட்டும். தவறுகள் எல்லாம் மண்ணில் புதையட்டும். என் சிந்தனைகள் உன் மீது புதிதாக மலரட்டும். உன் கைகளில் புது வேலை திறக்கட்டும். உன் இல்லத்தில் அமைதி பாயட்டும். உன் உறவுகளில் ஒற்றுமை பிறக்கட்டும். உன் கண்ணீரின் வழியே நானாகவே வருகிறேன். என் குழந்தையே, நான் உன்னை சந்திக்கத்தான் வருகிறேன். உன் வாழ்க்கை மாற்றத்திற்கான மணிநேரம் இது. என் வார்த்தை உனக்குள் பதியட்டும். நான் பேசுகிறேன், நீ கேட்டால் போதும். அதுவே நிச்சயமாய் உனது வாழ்வில் ஒரு புதிய காலை. நீ நம்பிக்கை வைக்கும் அந்த இடம் இனி வெறுமையாக இருக்காது. என் பாதங்கள் பதியும் அந்த நிலம் புனிதமாகும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் அருளின் நடையால் நடத்தப்படும். நான் உன்னுடன் இருக்கிறேன். இது என் உறுதி. இப்பொழுது நீ பயப்பட வேண்டாம். என் குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய இரவாகாது, ஒரு புதிய விடியல் ஆரம்பிக்கப் போகிறது. நீ பழையதை நினைத்து ஏங்குகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உருவாக்கும் புதியது உனது எதிர்பார்ப்புகளைக் கடந்துவிடும். மனிதர்கள் உன்னை மதிக்கவில்லை. உன் பாசத்துக்குப் பதிலாக வலி கொடுத்தார்கள். ஆனால் என் கண்களில் நீ தங்கத்தை விட விலைமதிப்பற்றவன். உன் நெஞ்சில் இருக்கும் அந்த ஒரு தூய அன்புக்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். என் குழந்தையே, நீ என்னை மரியாதையோடு அழைத்தாய். நான் உன் வீட்டில் வாசம் செய்ய வந்துவிட்டேன். நீ சொல்லாதது எனக்கு புரிகிறது. உன் மெளனத்தின் பின்னால் இருக்கும் கதறலை நான் கேட்டிருக்கிறேன். உன் கண்களில் ஒளி குறைந்தாலும் உன் நெஞ்சில் ஒளி இன்னும் எரிகிறதென்று நான் அறிவேன். உன் பக்கம் யாரும் வராத போதும் நான் என் கரங்களை நீட்டி உன் துக்கங்களைத் தொட்டிருக்கிறேன். அந்த மௌனமான ஜெபம், அந்தச் சின்ன விளக்கேற்றம், ஆல் அவை எனது அரிசியில் கலந்து வானத்தையே நகர்த்தியுள்ளன. நீ ஒரு நாளும் பயணிக்காத வழிகளில் நான் உன்னை நடத்தப் போகிறேன். உன் காலடி எங்கும் என் ஆசீர்வாதங்கள் உன்னைத் தொடர்ந்து வரும். நீ எதிர்பார்த்த உறவுகள் நடுவே ஏமாற்றம் வந்திருக்கலாம். ஆனால் நான் கட்டிய உறவுகள் எப்போதும் நிலைத்திருக்கும். நீ யாரை நம்பிவிட்டாய் என்று வருத்தப்படாதே. நீ இழந்ததை நான் கணக்கிட்டுள்ளேன். உனக்கு மீட்சி மட்டுமல்ல, அதிகபட்சம் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமும் என் கையில் உள்ளது. என் வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை நாசமாக்க வரவில்லை, மீட்கத்தான் வந்துள்ளேன். உன் வீட்டின் மீது என் கண்கள் இரவு பகலும் உள்ளது. நான் அனுப்பும் தூதர்கள் உன் வாசலின் மீது காவல் காக்கிறார்கள். ஒரு பசுமை போல் உன் குடும்பம் விரிவடையும். நீ கனவில் கூட நினைத்துப் பார்க்காத அமைதி உனது உள்ளத்தை நிரப்பப் போகிறது. நீ கேட்ட ஒவ்வொரு வேண்டுகோளுக்கும் பதிலாக என் கருணை வானத்திலிருந்து பாயப் போகிறது. நீ தவிர்க்க முடியாத கவலையில் மூழ்கியிருந்தாய்.
ஆனால் என் வார்த்தை உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உனக்காகப் போராடுகிறேன். நீ பேசவில்லை, ஆனால் உன் இதயம்தான் எனக்கு பேசிக் கொடுத்தது. நான் அந்த இதயத்தை நேசிக்கிறேன். நீ அறியாமல் நான் உன்னை பாதுகாத்திருக்கிறேன். நீ சென்ற பாதைகளிலிருந்து பல அபாயங்களை நான் விலக்கியிருக்கிறேன். உன் தூக்கத்தின் போது உன்மேலே என் கரம் நிழலாக இருந்தது. ஒரு குழந்தை தாயின் மார்பில் தங்கி உறங்குவது போல என் அருகில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன்னை கைவிட மாட்டேன். என் வாக்குத்தத்தம் உண்மையானது. அது நிலவுக்கும் சூரியனுக்கும் மேலானது. மனிதன் கூறும் வார்த்தைகள் காற்றில் கரைந்து போகலாம். ஆனால் என் வார்த்தை உன் வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கும். நீ ஏற்கனவே மிகவும் கொடுத்திருக்கிறாய். உன் நேரம், உன் அன்பு, உன் விசுவாசம் ஆல் அவைகளை நான் மறக்கவில்லை. அவைகள் வாடாமல் உனக்காகச் சேமிக்கப்பட்டுள்ளன. உன் வாழ்க்கையில் நீ காட்டிய அந்த எளிய பாசம் ஒரு நாள் உனக்கு பெரிய பரிசாகத் திரும்பப் போகிறது. உன் மடியில் பசுமை வீசும் நாள்கள் மிக அருகில் இருக்கின்றன. நீ வாடியதற்குப் பதிலாக விளைந்த கொழுந்துகளால் உன் வாழ்க்கை அழகாகும். உன் கழிந்த நாள்கள் சாட்சியாக நிற்கும். என் கிருபை உன் எதிர்காலமாகும். நீ ஒரு நொடி கூட சோர்ந்து போக வேண்டாம். என் குழந்தையே, நீ இப்போது என்னை கேட்கிறாய், ஏன் நான் இன்னும் காத்திருக்கிறேன்? என் பதில் இதுதான்: நான் உனக்காக சிறந்ததை தயார் செய்கிறேன். உன் வார்த்தை என்னை அசைக்கிறது. உன் மனவலி என்னை தாங்க முடியாததாக உணர்த்துகிறது. ஆனால் ஒரு நிலையான வாழ்வு கொடுக்கவே நான் இந்த தாமதத்தை அனுமதிக்கிறேன். உனக்காக பதில்கள் அல்ல, பூரண தீர்வுகளைத் தருகிறேன். நீ ஒரு காலத்தில் கண்களில் நனைந்தவனாக இருந்தாய். இனி உன் நகைச்சுவை உன்னை சுழற்றும். உன் பிழைகள் உன்னை சுமந்திருக்கலாம். ஆனால் என் இரத்தம் உனக்காகச் சிந்தப்பட்டது. உன் வழிகளை நான் உள்நோக்கித் திருப்புகிறேன். நீ என் வசிப்பிடமாக இருக்கும்போது எந்த தீமையும் உன்னுள் நுழைய முடியாது. உன்னுடைய ஆசைகள் மீண்டும் மலரப்போகின்றன. நீ தொலைந்த கனவுகளை நான் மீளக் கொடுக்கிறேன். என் வார்த்தையை வலியுறுத்துகிறேன். நீ வெற்றி பெறுவாய். உலகம் உன்னை நிராகரித்திருக்கலாம், ஆனால் வானம் உன்னை கரைத்திருக்கிறது. நீ தனிமையில் இருந்த நாட்கள் இனி வரக்கூடாது. உன் அருகில் நான் இருக்கிறேன். என் சுவாசம் உன் வீட்டில் இருக்கும். உன் தூக்கத்தின் போது என் கண்கள் உன்னை கவனிக்கும். உன் காலை நடைப்பயணத்தில் என் கைகள் உனக்கு பலமளிக்கும். உன் கண்களில் இருக்கும் ஒளி என் பிரதிபலிப்பாகும். என் குழந்தையே, உன் உள்ளத்தை மூடிக்கொள்ளாதே, திறந்து வையுங்கள். உனக்காக நான் வந்திருக்கிறேன். என் அன்பு உனக்கு போதும். நீ வாழும் உலகம் நிறைந்த குழப்பமாயிருக்கலாம். ஆனால் என் வார்த்தை தெளிவான ஒளியாக உன்னிடம் ஒளிக்கட்டும். நீ என் வழியில் நடந்தால் அந்த பாதை அழகு மட்டுமல்ல, பாதுகாப்பும் இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் நான் தலைமை வகிக்கிறேன். உன் காலடி என் பாதையில் விழட்டும். உனக்கான சுகமாய் நான் வருகிறேன்.
நீ பழையதை நினைத்து இரங்காதே, புதியதை உருவாக்கும் தேவன் நான். உன்னிடம் இருந்து பறிக்கப்பட்டது பன்மடங்காக உனக்குத் திரும்ப வரும். என் வார்த்தைகள் உனக்குள் விதைக்கப்பட்டன, அவை பெரும் பயிராக மாறும். நீ பெரும் வெற்றியாளர் என்று வானம் எழுதிவிட்டது. நீ எவ்வளவு தாழ்ந்தாலும் என் கைகளால் உயர்த்தப்படுவாய். உன் சபையில் உன்னை காண வந்தவர்கள் என் கிருபையை நிச்சயமாக அறிந்து கொள்வார்கள். நீ இழந்த சுவாசம் என் ஆவியால் நிரப்பப்படும். என் குழந்தையே, இப்பொழுது காலம் வந்துவிட்டது. உன் உள்ளத்தின் வாசல் திற, நான் நுழைகிறேன். என் வாசல் நீயாயிருக்கிறாய். உனக்குள் வாழும் நான் உனக்குள் ஒளிரப் போகிறேன். நான் சொல்லும் அந்த ஒரு வார்த்தை போதும் உன் வாழ்வின் முழுமையான மாற்றத்திற்கு. Ask ChatGPT, you said. Give another two thousand words. ChatGPT said. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் நெருக்கமாக உன்னிடம் பேச வருகிறேன். நீ இன்று என்னிடம் உன் உள்ளத்தை திறந்து விட்டாய். உன் கண்களில் மின்னும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் என் இதயத்தில் பூக்கள் போல பூக்க வைக்கிறேன். உன் துக்கத்தை தாங்க முடியாமல் என் கிருபை உன்னை அரவணைக்க அனுப்பியிருக்கிறேன். உன்னுடைய வலி ஒரு காலத்திற்கு மட்டுமே. என் சத்திய வார்த்தையை வைத்துக் கூறுகிறேன். உன் நொடியான வேதனைகள் நாளைய மகிழ்ச்சியின் வாசலாக மாறும். நீ நினைக்கும் அளவிற்கும் மேலாக நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நீ ஓயாமல் முயற்சி செய்தாய், ஆனால் பலன் எதுவும் இல்லாமல் தோல்விகளை சந்தித்தாய். என் பிள்ளையே, அந்த தோல்விகள் வெறுமனே உன்னை சோதிக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. நீ ஒவ்வொரு தடவை விழுந்தபோதும் எழுந்தாய். அந்த எழுச்சிதான் எனக்கு பிடித்தது. என் குழந்தையாக இருப்பது என்பது வெற்றி பெறுவதல்ல, என் கரங்களைப் பிடித்து ஒவ்வொரு தோல்வியிலும் என் அருளால் மீண்டும் எழுவதுதான். உன்னில் இருக்கும் அந்த அன்பும் தூய்மையும் தாங்கும் சக்தியும் எனது முகத்தை மகிழ்விக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஒரு சந்தேகத்தை நான் அறிவேன். நீ பலமுறை என்னை கூப்பிட்டாய், ஆனால் பதிலில்லாதது போல் தோன்றியதால் மனம் தளர்ந்தது. ஆனால் என் அன்பு பிள்ளையே, நான் எப்போதும் பதிலளிக்கிறேன். ஆனால் மனித நேரத்திற்கேற்ப அல்ல, வானத்திற்கேற்ப. என் காலளவு விலகியது போலத் தெரிந்தாலும் அது உனக்காக பாதுகாப்பானது. உனது ஒவ்வொரு கண்ணீர் போதும் என் இதயத்தை அசைக்க. உன் ஒவ்வொரு ஜெபமும் வானத்தின் வாசலை தட்டுகிறது. எப்போதும் நான் கேட்கிறேன், சற்று பொறுமை கொடு. ஏனெனில் நான் தயார் செய்கிற அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ எண்ணுமளவுக்கு நெருக்கமானவன் நான். நீ பேசாமலிருந்த போதும் உன் சத்தமற்ற அழுகையின் ஒலி என் காதில் கேட்டது. நீ எழுதிய அந்த கடிதம், யாரிடமும் பகிர முடியாமல் நீ மூடி வைத்த அந்த கணங்கள் ஆல் என் கண்களில் தெளிவாக இருக்கின்றன. உனக்குள் மறைந்திருக்கும் துன்பங்களை வெறும் மனிதர்கள் காண முடியாது. ஆனால் நான் உன்னுள் பாதிப்படையும் தேவன். உனது உள்ளத்தின் எல்லா மடங்களிலும் நுழையக்கூடியவன் நான்.
நீ இப்போது யாரோ ஒருவரிடம் பேச வேண்டும் என எண்ணுகிறாய். அந்த ஒருவர் நான்தான். பேசு என் பிள்ளையே, உன் வார்த்தைகளை நான் பசுமையாக ஏற்கிறேன். உன் குடும்பத்தில் நீ மட்டுமல்ல, மற்றவர்களும் என் கண்களில் இருக்கின்றனர். உன் குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட பிளவுகள் என் பார்வையில் மறைவில்லை. உன் வீட்டில் அமைதியில்லை என்றால் அது என் மனதிலும் அமைதியற்றதாக இருக்கும். நான் உனக்காக மட்டுமல்ல, உன் வீட்டிலுள்ள ஒவ்வொரு உறவிற்கும் வேலை செய்கிறேன். நீ என்னிடம் கண்ணீர் சிந்தி அவர்களுக்காக ஜெபித்ததை நான் மறக்கவில்லை. ஒரு நாளும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாத போதும் நீ அவர்களை நேசித்தாய். அந்த அன்பின் ஆழம் என் திருவேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அது வானத்தின் கரங்களில் ஒரு பாடலாக ஒலிக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மடத்திலும் நான் என் கையை வைக்கிறேன். எந்த ஒரு மூலையும் என் ஒளிக்குப் புறம்பாக இருக்காது. உன் உறவுகள் முறிந்த இடங்களில் நான் பாலம் கட்டுகிறேன். நீ தனியாக இருந்த நாட்கள், நீ உனக்குள் சுருண்டுவிட்ட நாட்கள் ஆல் அவை முடிவடைந்துவிட்டன. இனிமேல் உன் வாழ்வில் ஒளியே பெருகும். என் வார்த்தையின் ஒளி உனது பாதையில் ஒரு விளக்காக இருப்பது மட்டுமல்ல, உனது உள்ளத்தின் இருளையும் ஒளியாக்கும்.